அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று வெள்ளிக்கிழமை சுக்ர ஜெயந்தியாக நம்மளுக்கு வருகிறது. ஒரே ஒரு கைப்பிடி கல் உப்பு போதுங்க, நீங்கள் என்ன கேட்டாலும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை பற்றி தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நாம் அந்த பதிவில் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை. பொதுவாக வெள்ளிக்கிழமையில் சுக்கிரஹோரை வருவது மிக மிக சிறப்பானது. அதே மாதிரி இன்றைய நாளில் வரக்கூடிய சுக்கிரஹோரை மிக மிக சிறப்பானது. ஏன் அப்படின்னா இன்றைய நாள் சுக்கிர பகவான் அவதரித்த நாளாக இருப்பதினால் நாம சுக்கிர ஜெயந்தியாக இதை வழிபாடு செய்கிறோம். ஒருவர் ஜாதகத்துல சுக்கிர பகவான் நன்றாக இருந்தால் மட்டுமே அவங்களால காரு, வீடு, பங்களா அப்படின்னு ஒரு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை அவங்களால வாழ முடியும். ஒருவருடைய ஜாதகத்துல சுக்கிர பகவான் நீச்சம் பெற்றிருந்தால் அவங்க என்னதான் சம்பாதிச்சாலும், என்ன கஷ்டப்பட்டு நான் உழைக்கிறேன், எவ்வளோ இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு இருபத்தி அஞ்சு மணி நேரமா கூட நான் வேலை செய்கிறேன், ஆனாலும் என்னால வாழ்க்கையில முன்னேற முடியல அப்படின்னா அவங்களுக்கு வந்து அவங்க ஜாதகத்துல இந்த சுக்கிர பகவான் வந்து நீச்சமற்றிருப்பாரு. அதனாலதான் அவங்க என்ன கஷ்டப்பட்டாலும் அவங்களால ஒரு முன்னேற்றத்தையே அடைய முடியாது. இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இன்றைய நாளை அற்புதமாக பயன்படுத்தி கொள்ளலாம். ஏற்கனவே சுக்ர ஜெயந்தி அன்று சுக்கிர பகவானுக்கு என்ன தீபம் ஏற்ற வேண்டும் அப்படின்றத பத்தி தனியா ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன். பார்க்காதவங்க தீபம் ஏற்றி எப்படி வழிபாடு செய்யணுங்கிறத அதுல தெளிவா பார்த்துக்கோங்க. அதே மாதிரி சுக்ர ஜெயந்தி அன்று சுக்கிர பகவானுக்கு பிடித்தமான பொருட்கள் என்னென்ன வாங்கணும் அப்படிங்கிறத பத்தியும் தனியா ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன், அதையும் போய் பாருங்க. இது இரண்டு பதிவுகளையும் பார்த்து விட்டு இந்த பதிவை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு முழுமையாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேங்க. இப்போ இன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பண வரவிற்காகவும் நாம என்ன வரம் கேட்டாலும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சுக்கிர ஓரை நேரத்துல வரக்கூடிய பரிகாரத்தை தான் நாம பார்க்க போறோம். இந்த பரிகாரம் வந்து யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னா எல்லாருமே செய்யலாம். பெண்கள் மாதவிடாய் காலத்தில் இருக்கும்போது கட்டாயம் இதை செய்யக்கூடாது. இதை வந்து நம்ம பூஜை அறையில செய்ய போறதுனால சுத்தபத்தமா அசைவம் சாப்பிடாமல் இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். இப்ப பெண்கள் மாதவிடாய் காலத்துல இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க உங்களுடைய கணவர்களோ இல்ல குழந்தையோ யாராவது இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள விட்டு நீங்க செய்து கொள்ளலாம். இல்லம்மா நான் மட்டும்தான் இருக்கிறேன் அப்படின்னா வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில சுக்கிரஹோரை நேரத்துல இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த பரிகாரம் ரொம்ப ரொம்ப எளிமையானது, பட் ஆனால் ரொம்ப எஃபெக்டிவானது, நம்மளுக்கு கை மேல பலன் தரக்கூடியது. பொதுவாக ஒருவருடைய பிறந்த நாள் அன்று நாம என்ன கேட்டாலும் என்னதான் அவங்க கிட்ட ஒரு அட்வான்டேஜ் எடுத்து அவங்கள ஏதாவது பண்ணுனா கூட அவங்க கோவமே பட மாட்டாங்க. ரொம்ப அன்னைக்கு வந்து ரொம்ப ஹாப்பியா இருப்பாங்க. அப்ப அந்த ஹாப்பி மைண்ட்ல இருக்கும் பொழுது நாம என்ன கேட்டாலும் தருவாங்க. அதே மாதிரி தாங்க இன்றைய தினம் சுக்கிர பகவானுக்கு பிறந்த நாள் அப்படிங்கிறதுனால அவர்கிட்ட நாம என்ன கேட்டாலும் கிடைக்கும். அதுவும் சுக்கிரஹோரை நேரத்துல செய்யும் பொழுது நிச்சயம் நாம் செய்யக்கூடிய பரிகாரங்கள் அனைத்திற்குமே நம்மளுக்கு கை மேல பலன் தரக்கூடியதாக இருக்கும். சரி, இப்போ அந்த பரிகாரத்தை நாம எப்படி செய்யணும் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடுகள் செய்து முடித்த பின்பு இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்தால் போதும். நீங்க மாலை நேரங்கள்ல ஆறு மணிக்கு நான் மகாலட்சுமி வழிபாடு செய்யறேம்மா, அதை முடிச்சுட்டு இரவு வந்து எட்டுல இருந்து ஒன்பது மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த சுக்கிரஹோரை நேரத்துல தான் நாம இந்த பரிகாரத்தை செய்ய போறோம். அந்த நேரத்திலேயே நீங்க வழிபாடும் செஞ்சு இந்த பரிகாரத்தையும் செய்யறீங்க அப்படின்னாலும் ரொம்ப விசேஷம். இல்லம்மா நான் வழிபாடு ஆறு மணிக்கு முடிச்சுட்டேன், எட்டு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் இருக்கக்கூடிய சுக்கிரஹோரை நேரத்துல இந்த பரிகாரத்தை மட்டும் செய்யலாமா அப்படின்னு கேட்டாலும் தாராளமாக செய்து கொள்ளலாம். உங்க வீட்டு பூஜை அறையில மகாலட்சுமி படத்துல வந்து ஒரு நெய் தீபம் ஏத்திக்கோங்க. ஏத்திட்டு ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு கைப்பிடி கல் உப்பு, நீங்க சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய கல் உப்பை நாம எடுக்கக்கூடாது. நீங்க பரிகாரத்திற்கு இல்லைன்னா உப்பு தீபம் ஏற்றுவதற்கு நீங்க தனியா பூஜை அறையில ஒரு கல் உப்பு வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அந்த பாக்கெட்ல இருந்து நீங்க ஒரே ஒரு கைப்பிடி கல்லுப்பு இருந்தாலே நம்மளுக்கு போதுமானது. அந்த கல்லுப்பை வந்து உங்க வலது கையில வச்சுட்டு அப்படியே உங்களுடைய குலதெய்வத்தையும் மகாலட்சுமி தாயாரையும் சுக்கிர பகவானையும் நினைத்து உங்களுக்கு என்ன பிரார்த்தனை என்ன தேவைகள் இருக்குதோ அதை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உதாரணத்திற்கு எனக்கு பணவரவு அதிகரிக்கணும், தொழில்ல முன்னேற்றம் ஏற்படணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த கல்லுப்பை வந்து நீங்க அந்த கண்ணாடி பவுல்ல வந்து வச்சிடணும். அவ்வளவுதாங்க. அதை போட்டுட்டு அப்படியே விட்டுடுங்க. அது வந்து மகாலட்சுமி பாதத்துல உங்க பூஜை அறையிலேயே அன்றைய நாள் இந்த வெள்ளிக்கிழமை முழுவதும் அப்படியே இருக்கட்டும். மறுநாள் நீங்க சனிக்கிழமை விட்டுட்டு ஞாயிற்றுக்கிழமை அந்த உப்பை எடுத்துட்டு போய் உங்க வீட்டு சிங்க்லயே கரைச்சி நீங்க ஊத்தி விட்டுறலாம். இல்ல கால்படாத இடத்துல விட்டுடுங்க. இல்ல நாங்க ஆறு ஏரிகள்லாம் பக்கத்துல இருக்குது அப்படின்னா ஓடுகிற நீர்நிலைகள்ல இந்த கல்லுப்பை நீங்க விட்டுடலாம். இப்படி செய்யும் பொழுது நம்முடைய தேவைகள் அனைத்தையும் சுக்கிர பகவான் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார். சுக்கிர பகவானுக்கு அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தேவியர். அதனாலதான் மகாலட்சுமி வழிபாடுகள் செய்துவிட்டு நீங்க வந்துட்டு இந்த பரிகாரத்தை நான் செய்ய சொன்னேன். அப்ப அப்படி செய்யும் பொழுது நம்மளுக்கு இன்னுமே கூடுதல் பலன் கிடைக்கும். எளிமையாக நம்ம வீட்டிலேயே இருக்கக்கூடிய இந்த கல்லுப்பை வச்சு நாம செய்யக்கூடிய பரிகாரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. இந்த கல்லுப்பு வந்து மகாலட்சுமி தாயாரின் சொரூபமாகவே நம்ம பார்க்கப்படுகிற காரணத்தினால இந்த கல்லுப்பை வச்சு நாம என்ன பரிகாரங்கள் வழிபாடுகள் செய்தாலும் அனைத்திற்குமே அதிகப்படியான பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும். இன்றைய நாள் வெள்ளிக்கிழமையோடு சுக்ர ஜெயந்தி வருகிறது. சுக்கிர ஓரையில இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நீங்க நோய் தீரணும், இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் குடும்பத்துல இருக்குது, அந்த பிரச்சனைகள் தீரணும்னு நினைச்சிட்டு கூட இந்த பரிகாரத்தை நீங்க தாராளமாக செய்யலாம். இருக்கிற இடம் தெரியாமல் இந்த பரிகாரங்கள் வந்து செய்யும் பொழுது நம்முடைய பிரச்சனைகள் அனைத்தும் உப்பு கரைவதை போல் நம்முடைய பிரச்சனைகள் அனைத்தும் கரைந்து காணாமல் போய்விடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைய நாள்ல உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்கள், அதாவது நவகிரகங்கள் இருக்கும் இல்லைங்களா, அந்த நவகிரகங்கள்ல சுக்கிர பகவானும் இருப்பார். அவருக்கு போய் இரண்டு நெய் தீபங்கள் போட்டுட்டு நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வருவது உங்களுக்கு கூடுதல் பலனை அளிக்கும். நம்மளுக்கு வந்து நம்ம வீட்டுல பூஜை அறையில நவகிரகங்களின் ஆஹ் படங்கள் வந்து வச்சு வழிபாடு செய்யக்கூடாது. ஆனால் கோவில்ல பாத்தீங்கன்னா, இப்ப சிவன் கோவில்ல எல்லாம் பாத்தீங்கன்னா நவகிரகங்கள் இருக்கும். அந்த நவகிரகங்கள்ல கண்டிப்பா சுக்கிர பகவானுடைய விக்கிரகமும் இருக்கும். அப்ப சுக்கிர பகவானை நினைத்து அந்த சுக்கிரஹோரை நேரத்துல நீங்க போய் விளக்கு போடலாம். அந்த நேரத்துல எங்களுக்கு கோவில் திறந்திருக்காதுமா, சாத்திடுவாங்க, நாங்க சாயந்தரம் போய் போட்டுடலாமா அப்படின்னா தாராளமாக போட்டுக்கொள்ளலாம், எந்த ஒரு தவறுமே கிடையாது. ஆனால் கட்டாயம் இன்றைய நாள் உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு சென்று சுக்கிர பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது அவரினுடைய அருளை நம்மளுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். ஒருவருடைய ஜாதகத்துல சுக்கிர பகவான் சரியில்லை அப்படின்னாலும் இந்த நாள்ல சுக்கிர பகவானை வழிபாடு செய்யும் போது அவர்களுக்கு காரு, வீடு, பங்களா அப்படின்னு நிறைய ஆடம்பரமான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்குண்டான வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நாம சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம், ரொம்ப எளிமையான தீப வழிபாடும் நான் சொல்லியிருக்கிறேன். இந்த இரண்டையுமே இன்றைய நாள் தவறாமல் நீங்க செய்யுங்கள். நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.